புனித திமோத்தேயு, புனித தீத்து. லிஸ்திராவில் வாழ்ந்த கிரேக்க மொழி பேசும் தந்தைக்கும் இறைபக்தி மிகுந்த யூத கிறிஸ்தவரான தாயாருக்கும் பிறந்தார் திமோத்தேயு. திருத்தூதர் பவுல் தன் இரண்டாம் தூதுரை பயணத்தின் போது திமோத்தேயுவை சீலாவுடன் அழைத்துச் செல்ல மாசிதோனியா, அக்காயா பகுதிகளில் ஆண்டவரை அறிவித்து இறை பணிகளை செய்தார் திமோத்தேயு. கிபி 65ஆம் ஆண்டு எபேசு திருச்சபையின் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திமோத்தேயு சிலை வழிபாடுகளுக்கும் பிற தெய்வ ஆராதனைகளுக்கும் எதிராக போராடியதால் எதிரிகளால் கல்லெறிந்து படுகொலை செய்யப்பட்டார். திருத்தூதர் பவுலோடு உடனிருந்து ஆண்டவரின் பணிகளை செய்த திமோத்தேயுவை திரு அவை புனிதராக உயர்த்தி குடல் பிரச்சினை உள்ளவர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. அந்தியோக்கியாவில் வாழ்ந்த வேற்று இனத்தைச் சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்தார் தீத்து. புனித பவுலின் போதனையில் கிறிஸ்தவராக மனம் மாறிய இவர் புனித பவுலோடு இணைந்து ஆண்டவரின் பணிகளை செய்தார். திருத்தூதர் பவுலின் வேண்டுகோளினை ஏற்று கொரிந்து நகருக்கு சென்ற தீத்து ஆண்டவரை அந்நகர மக்களுக்கு அறிவித்து மக்களை மனம் திருப்பினார். புனித பவுலின் மூன்றாம் தூதுரை பயணத்தின் போது உடனிருந்து இறைப்பணிகளை செய்த தீத்து கிபி 64ஆம் ஆண்டு கிரீட் தீவிலும் கிபி 65ஆம் ஆண்டு யூகோஸ்லேவியா நாட்டிலும் நற்செய்தியினை அறிவித்து தன் 94வது வயதில் விண்ணகமடைந்தார். புனித திமோத்தேயு, புனித தீத்து திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் குடல் பிரச்சினை உள்ளோருக்காகவும் அவர்களின் உடலை ஆண்டவர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாக உருக்கமோடு ஜெபிப்போம்.